Hey all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்போட ரெசிபி. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அயன் ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பு. இது வந்து கோல்டு, காஃபு அந்த மாதிரி இருக்கும்போது, இல்லை தொண்டை கரகரப்பாக இருக்கும்போது, இந்த மழை டைமு, ரொம்ப குளிரான டைமெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியான வீட்டிலே இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை வச்சு பண்ணக்கூடியது தான். இது வந்து முருங்கைக்கீரையை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பு. இதுக்காக நான் ஒரு முருங்கைக்காய், 2 பச்சை மிளகு, ஒரு பெரிய வெங்காயம், பே லீஃபு, அப்புறம் கொஞ்சமாக பூண்டு, அப்புறம் வந்து masoor dal. இதுக்கு வந்து masoor dal தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து ஹோல் ஸ்பைசஸ் வந்து நான் எடுத்துருக்கிறேன். அப்புறமா வந்து முருங்கைக்கீரை வந்து நான் ஒரு போல் நிறைய எடுத்திருக்கேன். இது வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சால்ட்டு, ஆயில், அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் பொடி, இவ்வளவும் தேவை. இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு இதில் வந்து நம்ம இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். நான் இங்கே வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெயோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இது சன்ஃப்ளவர் ஆயிலெல்லாம் இதுக்கு செட் ஆகாது, பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய் இல்லைனா கடலை எண்ணெய் இல்லை வந்து கோகனட் ஆயிலில் கூட நீங்கள் பண்ணலாம். எண்ணெய் போட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து அன்னாசிப்பூ, அப்புறம் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து கடல் பாசி, அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு pepper, அப்புறம் வந்து Bay leaf, இவ்வளவும் முதல்ல நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து இதை கொஞ்சமாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப கரியிற அளவு இருக்கக்கூடாது, லைட்டாக அந்த மணம் வரும்ல, அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, ரொம்ப பெரிய வெங்காயம்னா பாதி வெங்காயம் போதும், சின்ன வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நான் அந்த pepper வந்து இப்போ தான் ஆட் பண்ணுறேன், ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவும் அப்புறம் கொஞ்சமாக வந்து பூண்டும் எடுத்து வச்சுருந்தோம்ல, பூண்டு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா இடித்து சேர்த்துக்கணும். இடித்து சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர்டாக இருக்கும். அதனால நான் இது ரெண்டையுமே வந்து தனித்தனியாக இடித்து சேர்த்து இதுக்கு கூட நம்ம வந்து வதக்கிக்கிறலாம். பூண்டு வந்து உங்களுக்கு முழுசாக கட் பண்ணி போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை இடித்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இடித்து சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப குக் ஆகணும்னு தேவை கிடையாது. அதே மாதிரி வெங்காயம் வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணணும்னு கிடையாது. ரேண்டமாக கட் பண்ணி போட்டால் கூட போதும். இதுக்கப்புறமா ஒரு முருங்கைக்காய் நான் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா அந்த masoor dal இருக்குல்ல, அதை வந்து ஒரு 3 விசில் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியோடு நான் இதில் சேர்த்துக்கிறேன். masoor dal வேக வைக்கும்போது நான் சால்ட் வந்து ஆட் பண்ணல. ஏன்னா மொத்தமாக நாம் இது குக் பண்ணுவோம்ல, மொத்தமாக சூப் ரெடி ஆனதுக்கப்புறமா சால்ட் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போது இது ஃபுல்லாத்தையுமே வந்து ஒரு 15 to 20 minutes வந்து நல்லா வேக விட்டுறணும்.
சிம்மில் வச்சு வேக வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை அடுத்த பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முருங்கை இலை, அதை வந்து நம்ம பிளான்ச் பண்ணணும். அதுக்காக நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு ரெடியான உடனே நான் இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா இருக்குல்ல, பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். ஆப்ப சோடா இருக்குல்ல, அது போடுறேன். அது எதுக்குன்னா இந்த கலர் வந்து கரெக்டாக க்ரீன் கலர்லேயே நமக்கு இருக்கும், அதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டாம் கலர் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நான் இந்த முருங்கை இலையை போடுறேன். இதை போட்டு ஒரு 30 to 40 minutes மட்டும், 40 செகண்ட்ஸ் மட்டும் போதும். 30 to 40 seconds மட்டும் நம்ம இந்த தண்ணியில் போட்டு இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம அப்படியே இந்த தண்ணியை வந்து அடுப்புலேருந்து மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், எனக்கு கொதிக்க ஸ்டார்ட் பண்ண உடனே நான் இதை எடுத்துருவேன். இதே டைமு நம்ம பக்கத்து அடுப்பில் இருக்கிறதையும் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பு இருக்கிறதுனால சில டைம் அடி பிடிச்சிரும். அதனால நம்ம அதை லைட்டாக கிண்டி விட்டுக்கணும். இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம் அடுப்புலேருந்து. அவ்வளோதான். இப்போ இது வந்து நம்ம ஸ்ட்ரெயினரில் போட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின உடனே கொஞ்சம் பச்சை தண்ணி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. அப்போ வந்து அது வந்து ஓவர் குக் ஆகாமல் இருக்கும். இப்போது நம்ம அந்த இலையை வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து அதை வந்து இப்போ நம்ம குக் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, இந்த பருப்பெல்லாம் சேர்ந்து வெந்துட்டுருக்குல்ல, இது கூட அதை மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. இது நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா குக் ஆகணும். இது ஆல்ரெடி எல்லாமே குக் ஆனது தான். இது வந்து இப்போ இது ரெண்டும் மிக்ஸ் ஆகணும், அது மட்டும்தான் நமக்கு. இது வந்து ஒரு கொதி விடுறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சால்ட்டு சேர்த்தாச்சு. இது ஒரு கொதி வந்துருச்சுன்னா நமக்கு வந்து சூப்பு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போது சால்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு காரமும் கம்மியாக இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து pepper பொடி இருக்குதுல்ல, அது வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எனக்கு கொதி வந்துருச்சு. இப்போது சின்ன பசங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இதை வந்து ஸ்ட்ரெயினரில் போட்டு அரிச்சு கொடுங்க. இல்லை பெரியவங்களுக்கு கொடுக்குறது, பெரியவங்க தான் சாப்பிட போகிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த ஹோல் ஸ்பைசஸ் இருக்கும்ல, அதை மட்டும் நீங்கள் எடுத்து மாற்றிட்டு நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து பசங்களுக்கு கொடுக்குறதுனால இதை கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கொடுக்குறேன்.
நல்லா இருத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முருங்கைக்காய் நம்ம போட்டு வச்சுருந்தோம்ல, அதை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு உள்ளாடி இருக்கும்ல, அது இதில் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் இதை தனியாக எடுத்து அதை ரெண்டாக உடச்சி அதுக்குள்ளே இருக்கிறத ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணி எடுக்கிறேன். ஸ்கூப் பண்ணியாச்சு. இப்போ இதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரொம்ப தேவை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் எப்போவுமே வச்சுருக்கிற சாதனத்தை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். ஸோ உங்கள் கையில் உங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து பக்கத்தில் உடனே கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.